வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டத்தில் திருவரம்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் சோழமாதேவி அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கோம். ஸோ இங்கே ஒரு சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பு மிக்க கோயில். அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரலாற்றில் ரொம்ப மிகவும் முக்கியமான இடம் பெற்ற கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன வரலாற்றில் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு காட்டுறேன் பாருங்க. ஸ்ரீ Kailayamudaiyar Sivan Kovil Cholamadevi. இந்த கோயில் பாருங்க, முதலாம் ராஜராஜ சோழன் கட்டப்பட்ட கோயிலாகும். எந்த வருஷம் பாருங்க, 985லேருந்து 1014 காலகட்டத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கோயிலில் ராசராச சோழன், ராஜேந்திர சோழன், வீரர ராஜேந்திர சோழன் ஆகியோர் இக்கோயில் கல்வெட்டுகள் காணப்படுது. அப்புறம் ஊர் தென்கரை பிரம்மதேயம் சோழமாதேவி சதிவேங்கலம் என குறிப்பிடப்படுகிறது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இங்கே கல்வெட்டுலாம் இருக்குது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து டூரிஸ்ட் பிளேஸாகவே கொண்டாந்துருக்காங்க. இங்கே பாருங்க, இப்போ வந்து கோயில் வந்து நட க்ளோஸ் பண்ணியிருக்கு. ஸோ அந்த கோயிலை சுற்றி அங்கே கல்வெட்டு இருக்குது, அழகிய சிலைகள் இருக்குது. அதை அப்படியே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இந்த கோயில் வந்து தஞ்சை பெரிய கோவில் கட்டுறதுக்கு முன்னாடியே இந்த கோயில் கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இங்கே இருக்கக்கூடிய மக்கள் 2000 வருஷம் ஆகுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த எழுத்துக்கள் தெரியுது பார்த்தீங்களா? கலப்பது அப்படின்னு மாதிரி நமக்கு தெரியுது. ஆனால் அது சரியான எழுத்துக்கள் என்னன்னு தெரியல. இங்கே பாருங்க, நல்லா எழுத்துக்கள் பதிச்சிருக்காங்க பாருங்க. உள்ளே பாருங்க, எந்த ஒரு கேப்புமே நமக்கு தெரியல. ஸோ ஏதாவது போட்டு அடைச்சிருக்காங்க, இப்போ சிமெண்ட் போட்டிருக்காங்க அந்த மாதிரி சொல்லலாம். ஆனால் இப்போ பாருங்க, எதுவுமே நமக்கு தெரியல, அப்படியே வச்சு கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது இது வெறும் சிவன் கோயில் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் இவ்வளோ வரலாற்று சிறப்புமிக்க கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் எனக்கே தெரியுது. பாருங்க, தட்சணாமூர்த்தி. கோயில் ஃபுல்லாக சுற்றியுமே அங்கங்கே கல்வெட்டுகள் நிறையா இருக்குது. ஸோ தொழில்துறை இது முழுசாக ஆராய்ஞ்சு இது வந்து வரலாற்று சிறப்புமிக்க கோயில் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. பாருங்க, இந்த உருவம் நீங்கள் அங்கங்கே பார்க்கலாம், நடராஜர் உருவம் மாதிரி தெரியுது. கோவில் சின்னதாக இருந்தாலும் நல்லா அழகாக இருக்குது. இப்போ கோடைக்காலங்கிறதுனால கொஞ்சம் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது இங்கேயும். மற்ற சமயத்தில் வந்தீங்கன்னா வயல்வெளியோடு பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான காட்சியாக இருக்கும்.
ஸோ இது தஞ்சாவூரில் இருக்க கல்வெட்டு போல் இருக்குது. பாருங்க, எல்லாம் சுற்றி சுற்றி அங்கங்கே இருக்குது. ஆனால் என்ன எழுதியிருக்குன்னு நமக்கு தெரியல. பாருங்க, அப்படியே கல் மேலே கல் வச்சு அப்படியே கட்டியிருக்காங்க. மேலே மட்டும் அங்கே எக்ஸ்ட்ரா ஃபினிஷிங் மாதிரி தெரியுது. இதெல்லாம் வந்து பழைய காலத்து இது. மேலே மட்டும் ஆல்ட்ரேஷன் பண்ணி எப்பயோ மறுபடியும் கட்டியிருக்காங்க. பாருங்க, இதெல்லாம் பழசு. பாருங்க, எழுத்துக்கள் பாருங்க. முன்னாடி பாருங்க, ஆழி கிணறு ஒன்று இருக்குது. கொஞ்சம் தண்ணி இருக்குது. கைலாயமுடையார் சிவன். முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு நந்தி சிலை. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இவ்வளோ அருமையாக செஞ்சுருக்காங்க. பீடம். ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாக வயல்வெளியாக இருக்கும், பச்சை பசேன்னு இருக்கும். இந்த தடவை மட்டும் நம்ம தவறான காலகட்டத்தில் வந்தனால நம்மளால் பார்க்க முடியல. இங்க பாருங்க, அருள்மிகு கற்பகாம்பிகை சமேத கைலாயமுடையார் திருக்கோவில் சோழமாதேவி. இப்போ நாம் இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குளத்துல தான் இருக்கோம்.